இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கங்காப்பூர் டு ஏவலா போகக்கூடிய ரோட்டில் கரும்பு வண்டிங்கெலாம் அதிகமாக பாஸ் ஆகுது. இந்த சமயத்தில் நம்ம போயிட்டுருக்கக்குள்ளே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருந்ததுமே அந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கடைசி வரைக்கும் அந்த வண்டியை தாண்டவே முடியல. லெஃப்ட் சைடு ட்ராக்கில் அவங்களும் போக மாட்டேன்றாங்க, முன்னாடி போகிற வண்டியும் மெதுவாக போகிறதுனால எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மெதுவாக போய்கிட்டு இருக்கு. இந்த டிராக்டர்காரங்க பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்குமே அந்த வண்டியை நான் தாண்டுற வரைக்கும் பார்க்குறேன் லெஃப்ட் சைடே தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் சென்டர் பண்ணி போனாங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும் பாவம். மண்மேடு வந்தாச்சு. அந்த ரயில்வே பாலத்தை தாண்டி வந்து பங்கெல்லாம் தாண்டி வரோம் இல்லையா, டிராஃபிக் ஆயிடுச்சுங்க. என்னன்னு சொல்லி தெரியல, லைனாக நிற்கிது வண்டிங்க, ஏகப்பட்ட தூரத்துக்கு லைனாக நிற்கிது. இந்த நகரை சுற்றி விட்டாங்க. அந்த நகரை வந்து சுற்றிட்டு வரும்போது அவுரங்காபாத் ரோட்லேருந்து இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான கரும்பு வண்டிங்க. ஒவ்வொரு வண்டியும் நம்ம கிராஸ் பண்ணிட்டு வரத்துக்குள்ள அப்பா ரெண்டு ரெண்டு டைலர் போட்டு இழுத்துட்டு வராங்க. கொஞ்சம் சவாலாக தான் இருந்தது. அது இல்லாமல் அந்த காட்டு பகுதியெல்லாம் ரோடு கொஞ்சம் வேலை செஞ்சுருந்தாங்க. ஒன்றும் பெரிய ஜோல்டிங்லாம் ஒன்றும் தெரிவிக்கல, கொஞ்சம் குயிக்காகவே வந்துருச்சு இந்த பக்கம். நானும் இந்த டிராஃபிக் வந்து ஒரு அரை மணி நேரமாக நிற்கிறேன், இன்னும் கிளியர் ஆகலைங்க. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல, பார்ப்போம். எப்படியும் நம்ம குஜராத் பார்டரில் போய் நிப்பாட்டிட்டு, இல்லைன்னா குஜராத் பார்டர் தாண்டி ஒரு ஹோட்டல் நிப்பாட்டி தூங்கிடலாம். தூங்கிட்டு அதுக்கப்புறம் விடிய காலையில் எழுந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இங்கேயே உடம்பு டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் ஒரு 8 மணிக்கு எடுத்தேன், இப்போது சாயந்தரம் வந்து ஒரு 6:30 மணி ஆகுது. இப்போ இருட்டு கட்டிக்கிட்டு இருக்கு. இந்த மண்மேடு ரயில்வே பாலத்துக்கு மேலே பயங்கரமான டிராஃபிக். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம், ஒரு 2 கிலோமீட்டர் பாஸ் பண்ணுறதுக்கு 3 மணி நேரம் ஆச்சுங்க. இப்போ சரியான டயர்டு, கை காலெல்லாம் ஓஞ்சி போச்சுன்னு நினச்சிக்கலாம், அவ்வளோ டயர்டாகி போச்சு. இப்போ தான் வந்து இங்கே சாகிரி ஆசீர்வாத் ஹோட்டலில் நிப்பாட்டியாச்சு. வலை இழுத்து லாக் பண்ணியாச்சு. தூங்க போகிறேன். எங்கே நிப்பாட்டி தூங்குறதா இருந்தாலும் காசு கொடுத்து பார்க்கிங்கில் தூங்குற இடத்துல தூங்குங்க. நம்ம சேஃப்டி இல்லாமல் எங்கேயாவது ரோடு ஓரம் இருக்கக்கூடிய பார்க்கிங்கில் விட்டு தூங்கிட்டிங்கன்னா டீசல் இருக்காது, டயரும் இருக்காது. எச்சரிக்கையாக இருங்க. Okay, bye, good night. கண்ணெல்லாம் செவந்து போச்சு. காலையில் எந்திரிச்சு கண்டினியூ பண்ணுறேன். பாய். காலையில் 6 மணி, பயங்கரமான குளிர். டீயே குடிச்சிட்டு வந்து இப்போதான் வண்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வேக்கம் ஏறிக்கிட்டு இருக்கு. நல்லா பனி. இன்னும் கொஞ்ச நேரத்தில், இப்போ எதுவும் தெரியல, பனி பெய்யுறது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆனாதான் அதுக்குள்ளே இந்த காடு இறங்கிட்டோம்னா ஆகிடும். ஏன்னா 6 மணி 7 மணியெல்லாம் நல்ல பயங்கரமான பனி தெரியும்.
காலையிலே ஒரு 8 மணிக்கெலாம் நம்ம குஜராத்துடைய என்ட்ரன்ஸ் சோன்காட்டில் கிரீஸ் அடிக்கிறதுக்காக நிப்பாட்டினோம். கிரீஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். 6 மணிக்கு எடுத்து இப்போ சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சு. பசி வேற எடுத்துக்குதா, அதனால் நிப்பாட்டி ஹோட்டலுக்கு நிப்பாட்டி இருந்தேன். ஆசீர்வாத் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டால் ஹோட்டலில் என்ன இது ரெடி ஆகலை அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஆலு பரோட்டா, முதல்ல நான் போய் கேட்டது தந்தூரி இருக்கான்னு சொல்லிட்டு அது இல்லைன்ட்டாங்க. அதனால் ஆலு பரோட்டா வாங்கிட்டு வண்டிக்கு போயிட்டுருக்கேன். சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா எடுத்துகிட்டு புறப்படுவோம். நான் கால் கொஞ்சம் வலிக்குது, அதனால். வண்டியில் பார்த்தீங்கன்னா முட்டை வறுத்துக்கிட்டேன். முட்டை வறுத்துக்கிட்டு ஆலு பரோட்டா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். முட்டை, ஆலு பரோட்டா, அதுக்கு சைடிஷ் ஏதோ தயிர், அதுக்கப்புறம் இது என்னன்னு சொல்லி தெரியல கொடுத்துருக்குறாங்க. நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டாச்சு. இப்போ நைட்டு எத்தனை மணிக்கு நம்ம அங்கே போவோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நைட்டு எப்படியும் ஒரு 12 1 மணிக்கு நம்ம பாயிண்டில் போய் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு தூங்குற மாதிரி இருக்கும். பார்ப்போம்.
இன்னும் சரியா இன்னும் ஒரு 80 கிலோமீட்டர் இருக்கு ராஜ்கோட். டீ குடிக்கலாம் நிப்பாட்டிருக்கேன். எப்படியும் ஒரு நைட்டு 12:30 மணி 1 மணிக்குள்ளே போயிடுவோன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். வெற்றிகரமாக ராஜ்கோட் வந்தாச்சு. பங்கு கிட்ட நிப்பாட்டிட்டு வந்து நடந்து வந்து கேட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். இந்த கம்பெனி தாங்க அது. Success. Cuddalore to Gujarat Rajkot பயணம் சக்ஸஸ். கம்பெனி கிட்ட வந்தாச்சு. வெளியே தான் நிப்பாட்டணும். ஃபஸ்ட்டு நம்ம போனோம் இல்லையா, அதே கம்பெனி போல தான் வெளியே தான் நிப்பாட்டிக்கணும். காலையில் ஒரு 8-9 மணிக்கு மேலே தான் உள்ளே விடுவாங்களாம். சரி, படுத்துங்கோமா. ஏன் இவ்வளோ தைரியமாக படுத்துங்களாமான்னு சொல்லி சொல்கிறேன்னா, மெயின் கேட்டுக்கு முன்னாடி செக்யூரிட்டி ரூமுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே நிற்கிது வண்டி. டேங்க் வந்து அவங்க பார்வைக்கு இருக்கிற மாதிரி நிப்பாட்டியிருக்கேன். சரி, தூங்குவோம். ஃபுல் டயர்டு. தூங்கி எந்திரிச்சேன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். Okay, bye, good night. இறக்கிட்டு இருக்கிறாங்க குடோனில். ரிவேஸே தான் வந்தோம். மூட்டைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் போடுறாங்க இல்லையா, அதெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் எண்ணிக்கணும். ஏன்னா எண்ணி இதை மூட்டை மிஸ் ஆச்சுன்னா நம்ம தான் பொறுப்பான். அதனால தான் உட்காந்து எண்ணிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமாக இறக்கி முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 10 மூட்டை தான் இருக்குது. ஃபங்க்ஷனுன்னு தெரியல. கற்கண்டு கொடுத்துருக்குறாங்க, கல்கண்டு. வாங்க சாப்பிடலாம் கல்கண்டு. புறப்படுவோமா? கேட் பாஸ் கொடுத்துருக்காங்க அவுட் பண்றதுக்கு. புறப்படுவோம். வெளியே போயிட்டு தான் அந்த தார்பாயெல்லாம் எடுத்து மடிச்சு வைக்கணும் இன்னும். இவங்க அங்கங்க எச்ச துப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு கம்பெனில அங்கங்க ஒரு டப்பா, பிளாஸ்டிக் டப்பா வந்து கட்டி தொங்க விட்டுக்கிறாங்க. அந்த டப்பால எச்ச துப்பிக்காங்க அப்படின்னு. தொலைநோக்கு சிந்தனை. அங்கங்க யார் கிளீன் பண்றதுன்னு. காலையிலே பாத்தீங்கன்னா 6 மணிக்கெல்லாம் நமக்கு பில்லு வாங்கிக்கிட்டாங்க. ஆனா லோடு இறக்கக்கூடிய ஆளுங்க வந்து கொஞ்சம் லேட்டா தான் வந்தாங்க. இப்ப இங்கிருந்து மோர்பி போகணும்னா ஒரு 80 கிலோமீட்டர் இருக்கு.
பார்க்கலாம் எந்த பக்கம் போகிறோம். ராஜ்கோட்லேயே லோடு ஏற்றுறோமா இல்லை மோர்பி போயிட்டு டைல்ஸ் ஒரு 3 நாள் படுத்து ஏற்றிட்டு வரோமான்னு சொல்லிட்டு பார்ப்போம். யாரும் வேணும்னு யாரும் வந்து ஹால்ட் பண்ணுறதில்ல. என்ன பண்ணுறது, 3 நாள் டெலிவரி ஏற்றும் போது ஹால்ட் ஆயிடுது. ஜனகா முடிஞ்சு ஒன்றும் கேட்பாரு இல்லை. வண்டி ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு முதல்ல தார்பாய் வந்து சரி பண்ணுவோம். முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த கம்பெனிலிருந்து இங்கேருந்து வேற கம்பெனிக்கு எங்கே லோடு ஏற்ற போகிறோம்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாம் வாங்க. லோடு ஏற்ற போகிற இடத்துல நான் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இங்கேருந்து இப்போ தான் கிளம்புறேன். லோடு இறக்கி முடிஞ்சிருச்சு.